இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித முதலாம் செலஸ்டின் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த செலஸ்டின்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித முதலாம் செலஸ்டின் கத்தோலிக்க திருச்சபையின் நாற்பத்தி மூன்றாம் திருத்தந்தையாக கிபி நானூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தாம் நாள் முதல் கிபி நானூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் நாள் வரை பணியாற்றினார். இவர் ரோம பேரரசின் கம்பனியா என்னும் பிரதேசத்தில் பிறந்தவர். இவர் கத்தோலிக்க கிறிஸ்தவ கொள்கைகளை பாதுகாப்பதில் தீவிரம் காட்டினார். பெலாஜினிசியம் என்ற தவறான கொள்கையை அவர் கண்டித்தார். மேலும் அயர்லாந்து நாட்டில் கிறிஸ்தவத்தை பரப்புவதற்காக மறைப்பணியாளர்களை அனுப்பி வைத்தார். ரோமையில் நோவாசியன் என்பவர் போதித்த தவறான கொள்கைகளையும் செலஸ்டின் கண்டித்தார். மேலும் திருச்சபையில் ஏற்பட்ட எண்ணற்ற குழப்பங்களை தீர்த்து அனைவரையும் கிறிஸ்தவ நம்பிக்கையில் பயணிக்க பெரிதும் உதவியாயிருந்தார். இவ்வாறு திருச்சபையின் கோட்பாடுகளை கட்டிக்காத்த இவர் கிபி நானூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் நாள் உயிர் துறந்தார். அவரது உடல் ரோமை சலேரியா வீதியில் அமைந்த புனித பிரசில்லா சுரங்க கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டது. பின்னர் அது புனித பிரதேச கோவிலுக்கு மாற்றப்பட்டது. புனித முதலாம் செலஸ்டின் உருவப்படத்தில் ஒரு புறா, பறவை, நாகம், தீப்பிழம்பு போன்றவை உருவமாக சித்தரிக்கப்படுவது வழக்கம். ரோமை திருச்சபையும் கீழே திருச்சபையும் இவரை ஒரு புனிதராக கருதி வணக்கம் செலுத்துகின்றன. இவ்வாறு திருச்சபைக்கு எதிராக எழுந்த தவறான கொள்கைகளை முறியடித்து கிறிஸ்தவ நம்பிக்கையை கட்டிக்காத்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் கிறிஸ்தவ நம்பிக்கையில் ஏற்படும் குழப்பங்களை இருந்து விடுபட்டு நம்பிக்கை என்ற அடிப்படையில் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.